ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி ரிஷபராசி முக அழகை பற்றியது. அழகை குறிப்பிடும் ஆடம்பரத்தை குறித்தும் தனயோகத்தை குறிப்பிடும் ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் ஒரு கிரகம் இருப்பது மனிதனுக்கு ஆடம்பர யோகத்தையும் தனயோகத்தையும் அவசியம் கொடுத்திடும். காலபுருஷனுக்கு இரண்டு என்ற சொல்லுடைய தனம், பணம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு ஒரு கிரகம் இருப்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை அந்த ஜாதகருக்கு கொடுத்துவிடும். அந்த வகையில் ரோகிணி நட்சத்திரத்தை அபதாரம் செய்தவர்களும் கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தவர், மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப லக்கண ரிஷபராசிக்கு பிறந்தவர்களாய் இருக்கின்றார்கள். இவர்கள் அன்பானவர்களாகவும் அடங்காதவர்களாகவும் யாருக்கும் கட்டுப்படாதவர்களும் இருப்பார்கள். அளவான குடும்பத்தையும் வளமான வாழ்க்கையும் கொண்டிருப்பார்கள். ஆடம்பரம் இவர்கள் இயற்கையிலே இவர்களை சூழ்ந்து கொள்ளும். சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு என்பதாலும் சந்திர பகவானின் உச்ச வீடு என்பதனாலும் இந்த வீட்டில் பிறப்பவர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை, ஆனந்தமான வாழ்க்கையை என்றும் பெற்று கொண்டிருப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இவர்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான். இவர் இந்த ரிஷபராசிக்கு ராசிநாதனாகி இந்த ராசிநாதன் அதனுடைய நான்காம் வீடான சதுர்த்த கேந்திரமான நான்காம் வீட்டில் இருந்து கொண்டு அவருடைய ஏழாவது விசேஷ பார்வையை 10ஆம் இடம் என்று சொல்ல பத்தி உள்ள தசம கேந்திர ஸ்தானத்தில் உள்ள கரும்பாம்பு ராகுவை இந்த சுக்கிர பகவான் பார்க்கும் பொழுது சுகாதாரமான நல்ல அனுபவங்களும் சுப நிகழ்ச்சிகளும் ஆடம்பரமான வாழ்க்கையும் அனுபவபூர்வமான எதிர்பாராத நரவரவும் இந்த 26 நாட்களில் அக்டோபர் 9 வரை கிடைக்கப் போகின்றது. நாளை நடக்கும் நாள் சுக்கிர பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் திண்டாட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் பெருகும் நாளாக, மகிழ்ச்சியின் நாளாக, மகிமையின் நாளாக, மிகப்பெரிய வெற்றியின் நாளாக இந்த மாதம் உங்களுக்கு ஆர்ப்பாரத்தின் மாதமாய் அமையப்போவது என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. இந்த வரையில் இப்படி நிதர்சனமான ராஜயோகம் அமைப்பு ரிஷபராசக்காரர்கள் என்றுமே இவர்கள் நிதர்சனமான ராஜயோகத்தை உடையவர்களாக இருக்கின்றார்கள். ஏற்கனவே இவர்களுக்கு 5 கூடிய புதன் பகவான அஞ்சிலே ஆட்சியும் பெற்றிருப்பது விசேஷ தனயோகம். சுக்கிர பகவான் 4இல் வரும்போது வாகன யோகம், வீடுமனை யோகம், ஸ்திரச்சக்தி யோகம், புகழ் மதிப்பு, அரசு ஆணைகளினால் மதிப்பு, தொழிலை வெளி ஸ்தாபனங்களை வெளியில் மாநில நிரப்பக்கூடிய யோகங்கள், கட்டளையிடக்கூடிய ராஜயோகங்கள், அஸ்தலட்சுமி கடாட்சங்கள், பணவரவு தனவரவு கிடைத்து மிகப்பெரிய ராஜ கூட்டத்திற்கு தலைவனாக வரக்கூடிய காலங்களையும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 26 நாட்களில் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் செய்வது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் நீங்கள் எண்ணியதை எண்ணியதை செய்து முடிக்கும் மகா வல்லமை பெற்றவர்களாகவும் மிகா பெரு சூட்சம ராஜயோகம் பெற்றவர்களாகவும் கலங்காத மனம் படைத்தவர்களாகவும் மிகவும் வெறும் தனம் படைத்தவர்களாகவும் வருகின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இது யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் மகா ராஜயோகம் பெற்ற ராசிகளில் இந்த வருடம் வரும் 6 ராசிகளில் மிக பெரும் கோடீஸ்வர தனத்தை குவிக்கும் ராசிகளில் இந்த ரிஷபராசியும் ஒன்று. அந்த வகையில் இவர்கள் அன்பால் ஆளுமையால் சாதிக்கக்கூடியவர்கள், அடங்காதவர்களாகவும் அழகில் சிறந்தவர்களாகவும் அனைவரையும் கட்டி காக்கும் ராஜபோகம் கொண்டவர்களாகவும் ராஜரிக தரிசனம் கொண்டவர்களாகவும் வல்லமை பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். கன்னியர்களாகவும் காளைகளாகவும் இருப்பவர்கள் மற்றவரை மதிமயக்கும் நுட்பத்தினாலும் மற்றவரை மதிமயக்கும் அழகினாலும் ஏன் மற்றவரை அழகில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமாக. இவருடைய பேச்சுக்கு ஒரு கூட்டம் வரும். இவருடைய பேச்சில் மயங்குவர்கள் அநேக ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாகவும் அநேக இருப்பு வசதியும் கொண்டவர்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் உங்கள் ராசிநாதன் சிம்மம் என்று சொல்லக்கூடிய ஆடம்பர வீடான பணபரவை தனபரவை தரக்கூடிய இடத்தில் இந்த சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் வரும் காலங்களில் அக்டோபர் 9 வரை உங்களுக்கு ஆனந்தமான சந்தோஷம் கிடைக்கப் போவது என்பது நிதர்சனமான உண்மை. ஏற்கனவே தொழிலில் சிறிய தொழிலை உள்ளவர்கள் இந்த தொழிலை விரிவுபடுத்தி எக்ஸ்டென்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு பண வசதி பணத்தகுதி கிடைக்கப் போகிறது. சின்ன நிறுவனமாக உள்ளவர்கள் பெரும் தொழில் நிறுவனமாக பெரும் கூட்டத்திற்கு தலைவனாக வர போகிறாங்க. அரசியலில் சாதாரண தொண்டனாக இருப்பவனுக்கு பதவி யோகம் படிப்படியாக கிடைக்கப்படுகின்றது. ஆடம்பரமான வாழ்க்கை அனுதினமும் கிடைத்து இந்த 30 நாட்களில் மிகப்பெரும் ராஜாங்க பட்டியலில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வருவாங்க என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் உங்களுடைய கிரகங்கள் உங்களுக்கு சாதுரியமாகவும் மகா யோஜமாக இருக்கின்றது. இந்த காலகட்டம் நீங்கள் அரசாங்க வழி ஆதாயத்தை கடன்களை பெறக்கூடிய நேரமும் ராகுவை பார்க்கும் பொழுது ராகு புனித யோகம் பெற்று மிகவும் பெரும் பணத்தை பல நாள் வருமானத்தை ஒரு நாள் திரட்டக்கூடிய ராஜயோகத்தை கரும்பாபு செய்ய போவது நிதர்சனமான உண்மை. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவைகளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானகே விதிரணையா வாழ்ந்திடுவா இன்னது கேளு. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பெண் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோ முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய கூற்றின்படி தசம கேந்திரத்தில் உள்ள ராகுவை சுக்கிர பகவான் பார்க்கும் பொழுது, இந்த அது சுக்கிர பகவான் நெஞ்சு கேது பகவானும் பார்க்கும் பொழுது திரிகிரக உச்சபலம் என்ற விதிப்படி இந்த சிம்மராசியில் உள்ள சுக்கிரன் ஆடம்பரமான வாழ்க்கையை இந்த ரிஷபராசி கொடுத்து வாகன யோகம் ஸ்திரச்சொத்து யோகத்தை கொடுத்து ஆளுடைமை ஐஸ்வர்ய யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய ராஜாங்க பட்டியலில் வருவது நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டத்தில் இவர்கள் முடிந்தால் திருக்கஞ்சனூர் என்று அழைக்கப்படும் கும்பகோணத்தில் உள்ள அந்த சுக்கிர பகவான் பிருத்வி ஆலயம் சென்று ஒரு வெள்ளிக்கிழமை வெண்பட்டு ஆடை பட்டாடை வெண்தாமரை வைத்து அந்த மகாலட்சுமி சுக்கிர பகவானை வழிபட்டு ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேகிதாபய ஸ்வாகா. ஓம் ஜாம் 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 காம் காம் com game game ஸ்வாஹா. ஓம் யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நம என்று வேதவான மந்திரங்களை அந்த சுக்கிர பகவான் ஆலயத்தில் சென்று வழிபட்டு வரும் பொழுது யோகங்கள் பல கிடைத்து மிகப்பெரிய தனயோக பட்டியலிலும் பணக்கார தனயோக பட்டியலும் இந்த 26 நாட்கள் ரிஷபராசிக்காரர்கள் வந்து அனைவரையும் மயக்கக்கூடிய ஆளுமே ஐஸ்வர்யத்தையும் தொழிலில் உயர் விருத்தியும் மிகவும் உச்ச யோகத்தையும் வென்று எச்சத்தில் இருந்த நீங்கள் இனி உச்சத்தில் வாழ்ந்து அநேகர் போற்றக்கூடிய மிகப்பெரிய ராஜாவாய் வருவது இந்த 26 நாட்களில் சுக்கிர பயிற்சியால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் உண்மை உண்மை உண்மை.